நாங்கள் வந்து முக்கால் மணி நேரம் போகுதுண்ணா.
யானை நெஞ்சா இருக்கு பார்த்து.
அப்படியே இதை மட்டும் செருப்பு போட்டு கட்டிங்க.
கிடைக்காதுங்க ஆனை நெஞ்சு.
பெருசா இருக்கும். அதான் யானை
மருந்துக்கு அது கல்லு.
ஜெய் ஸ்ரீராம். தேசிய திருக்கோயில்கள் கூட்டமைப்பின் சார்பாக தஞ்சை பெருவுடையார் திருக்கோவில் வளாகத்தில் அமைந்து அருள்பாலிக்கும் 1000 ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஸ்ரீ அத்திமர ஜெயவீர ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் இன்று 17/12/2025 உழவாரப் பணி நடைபெற்று கொண்டிருக்கிறது.
தஞ்சாவூர் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பிலிருந்து நாங்கள் உழவார பணி மாதத்துக்கு 2 கோயில் பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் உழவார பணியில் கலந்துக்கிறவங்க எங்களை அணுகவும், அது தஞ்சாவூர் தேவஸ்தானத்துக்கு உட்பட்ட கோயில்களை வந்து ஒரு 10 கோயில்கள் விட்டுக்கிட்டு இதுவரை உழவார பணி பண்ணியிருக்கோம். மீண்டும் மீண்டும் உழவார பணி பண்ணுறதுக்கு எங்களோட நிறையா தொடர்பு கொண்டு புதுசாக நிறைய பேர் வந்துக்கிட்டு இருக்காங்க. இந்த சிவன் பக்தர்கள்லாம் வந்து சாமி கும்பிட்றதோடு இல்லாமல் சாமிக்கு உழவார பணி செய்யணுங்கிற ஒரு மனப்பான்மையோட எங்கள் தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு சார்ந்து எல்லாரும் வந்து இந்த உழவார பணியில் கலந்துக்கணும்னு சொல்லி பணிவன்புடன் கேட்டுக்கிறோம். எங்கள் தேசிய செயலாளர் சந்திரபோஸ் ஐயாவும், மாநில தலைவர் செந்தில் ஐயா அவர்களும், மாநில பொதுச் செயலாளர் அன்புக்கும் பாசத்துக்குரிய NT Kannan அவர்களும், தஞ்சை மாவட்டத்தினுடைய மாநகர தலைவர் அண்ணன் KRG ராஜா உள்ளிட்ட மகளிர் அணியை சேர்ந்தவங்க, அண்ணன் எங்கள் பிரச்சார குழு தலைவர் அண்ணன் கண்ணன் அவர்கள், ஜானகி அண்ணன் அவர்கள், எங்கள் மாவட்ட துணைத் தலைவர் அன்பு தம்பி சுரேஷ் அவர்கள், சக்திவேல் அவர்கள், சாமியப்பா அவர்கள், இங்கே வருகை தந்திருக்க மோகன், தம்பி கிருஷ்ணமூர்த்தி, ஆனால் இவ்வளோ பேரும் வந்து ருக்கு மாநில பொறுப்பாளர் ருக்குக்கா, பன்னீர்செல்வம் மாநில பொறுப்பாளர், இவ்வளோ பேரும் காலையிலேருந்து ஜோதிங்கிறவங்க ஆட்டோ வேலையை கூட விட்டுட்டு இன்னைக்கு எங்களோட வந்து ஆட்டோ ஓட்டுறவங்க, அவங்க ஆட்டோ வேலையை கூட விட்டுட்டு இன்னைக்கு வந்து எங்களோட உழவார பணி செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. இங்கே தேசிய திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக அனைவரும் கலந்துக்கிட்டு இந்த உழவார பணி மாதத்துக்கு 2 2 ரெண்டு ட்ரிப்பு பண்ணுறோம். அதை வந்து எல்லாரும் வந்து செய்யணுங்கிறத நாங்கள் விருப்பமாக நினைக்கிறோம். எல்லாரும் வந்து எங்களை எதுவும் தேவைன்னாலும் எங்களை உடனே கான்டாக்ட் பண்ணுங்கள். நாங்கள் அதுக்கான எல்லா ஏற்பாடும் பண்ணி செஞ்சு கொடுப்போம். திருக்கோயில் கூட்டமைப்பு சார்பாக இந்த உழவார பணி செய்கிற அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.